கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட என்ன பேச போறாரு அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை, ஒரு முக்கியமான விஷயத்த ஒரு பேச போகிறார் நம்மளுக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில சில கதவுகள் வந்து மூடிக்கொண்டே இருக்கும். அந்த கதவு தான் நமக்கு அந்த வாழ்க்கை, நம்மளுடைய லைஃபை வந்து தீர்மானிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கதவு தான். நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை உண்டாக்குறது அந்த கதவு தான், அந்த வழிதான். அந்த வழி வந்து எப்படி இருக்குன்னா அடைச்சிருக்கு, கதவு வந்து அடைச்சிருக்கு. எந்த கதவு உங்களால திறக்க முடியல, அந்த கதவு திறக்கிறதுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த கதவு மட்டும் என் லைஃப்ல திறந்துருச்சு அப்படின்னா என் லைஃப் பயங்கரமா இருக்கும், வேற மாதிரி இருக்கும், பயங்கரமா ஒரு மேன்மையா இருக்கும், செழிப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த கதவை திறக்கிறதுக்கு நீங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கதவை திறக்க முடியாம நீங்களும் போராடுறீங்க, மனுஷர்கிட்ட போய் போராடுறீங்க, அங்க போய் போராடுறீங்க, சிபாரிசு கேக்குறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. ஆனா திறக்க முடியாம நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு எந்த கதவுக்காக நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த கதவு இன்றைக்கு உங்களுக்கு தானாய் திறக்க போகிறது. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அப்போஸ்தலனாகிய 12 அப்போஸ்தலனாகிய அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் 12ஆம் அதிகாரம் பாத்தீங்கன்னா 6ஆம் வசனம் படிக்க போறோம். அதற்கு நமக்கு அந்த வசனத்திற்கான முக்கிய வசனம், அதற்கான ஆதார வசனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வசனம் அது பாத்தீங்கன்னா 10ஆம் வசனம் படிக்க போறோம். ஓகேவா? அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. எதுனா கதவு, கதவு நரப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அந்த திறவுண்ட கதவின் வழியாய் அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். அவர் யார் அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் யார் அந்த அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவதூதன் ஒன்று, தேவதூதன் ஒன்று, பேதுரு. பேதுரு அப்படின்னு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12 சீஷர்கள், இயேசு கூட இருந்த 12 சீஷர்களை ஒருத்தர் தான் அந்த பேதுரு. இந்த பேதுரு எங்க இருக்கிறாரு, எந்த கதவு திறக்கப்பட்டது, அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த ஆறாம் வசனம், இந்த அதே 12ஆம் அதிகாரத்துல இந்த பேதுரு பாத்தீங்கன்னா, பேதுரு எங்க இருக்கிறாரு அப்படின்னா சிறைச்சாலையில இப்ப இருக்கிறாரு. இந்த 12ஆம் அதிகாரத்துல நம் எங்க இருக்கிறாரு அப்படின்னா சிறைச்சாலையில இருக்கிறாரு, ஜெயில்ல இருக்கிறாரு. ஏன் ஜெயில்ல அப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேதுரு வந்து என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்துவை குறித்து போயிட்டு பிரசங்கம் பண்றாரு. சொல்றாரு எல்லார்கிட்டையும், இயேசு கிறிஸ்து ரொம்ப நல்லவர், அவர் தான் கடவுள், அவரை நீங்க நம்புங்க, அவர்னால உங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும், அவர் வந்து உங்களுடைய நோய்கள் எல்லாம் அவர் குணமாக்குவாரு, அவர் மரித்தோர்ல இருந்து அவர் மரிச்சாரு, நீங்க இந்த சிலுவையில வந்து இயேசு கிறிஸ்துவ அரைஞ்சீங்க, சிலுவையில அரைஞ்சீங்க, அவர் உயிர் மரிச்சு போனாரு, மரித்த உடனே அவருடைய உடம்பை கொண்டு போய் கல்லறையில அடக்கம் பண்ணீங்க. ஆனா அந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டாரு? உயிரோடு எழுந்துட்டாரு. அவர் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஜூஸ் மக்கள், அந்த யூத ஜனங்கள் வந்து என்ன பண்ணல, எருசலேம் ஜனங்கள் என்ன பண்ணல, இயேசுவை விசுவாசிக்கல, நம்பல. அவர் ஒரு கடவுள்னு நம்பல, அவர் ஒரு மனுஷன், நம்மளதான் மனுஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து அப்படி நினைச்சதுனால இயேசு கிறிஸ்துவ வந்து அவங்க நம்பல. அதுதான் அவர் சொல்றாரு, நீங்க நமக்கு மனுஷன் நினைச்சுக்கிட்டு இருந்த இயேசு கிறிஸ்து யாருன்னா கடவுளு. அவர் வந்து மரிச்சிட்டாருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அவர் மரிக்கல, அவர் உயிரோடு எழுந்து விட்டார் அப்படிங்கிறது தான் என்ன பண்றாரு அந்த பேதுரு எல்லாருக்கும் என்ன பண்றாருன்னா சொல்றாரு. இதனால என்ன பண்ணிட்டாங்க, இதனாலதான் அந்த ஜூஸ் மக்கள், அந்த யூத ஜனங்கள், அந்த யூத ஜனத்துடைய ராஜா ஏரோது ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா கொண்டு போய் சிறைச்சாலையில ஜெயில கொண்டு போய் போட்டுறாரு. போட்டதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 6ஆம் வசனத்துல, ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள், அந்த குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள், இன்னைக்கு அவரை ஜெயில இருந்து அவரை வந்து ஜெயில கொண்டு வந்து அவரை வந்து என்ன பண்ண போறாங்க, எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்த போறாங்க. அதுக்கு முன்னாடி நாள் என்ன நடக்குது அப்படின்னா, குறித்திருந்த நாள், அந்த குறித்திருந்த நாள்ல என்ன, ஃபர்ஸ்ட் குறித்திருந்த நாள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். குறித்திருந்த, எதுக்காக குறித்திருக்கிறாங்க, எதுக்காக அவருக்கு பேதுருக்கு வந்து ஒரு நாளை குறிச்சிருக்கிறாரு, ஏரோது ராஜா ஒரு நாள் குறிக்கிறார். என்னத்துக்காக அந்த நாளை குறித்திருக்கிறாரு? நம்ம வாழ்க்கையில கூட சில பேர் வந்து நாள் குறிச்சிருப்பாங்க. எதற்காக அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம லைஃப்ல எப்படியாவது கெட்டது நடக்கணும். சில பேர் எப்படா இவங்களை வந்து அழிக்கலாம் அப்படின்னே நாள் குறிச்சு வச்சிருப்பாங்க. இந்த ஒரு வரட்டும், இந்த நாள் வரட்டும், இந்த நேரம் வரட்டும், இந்த நேரத்துக்காகவே காத்திருப்பாங்க. நம்ம எப்படியாவது அழிஞ்சு போகணும், நம்ம மக்கி மண்ணோடு போகணும் அப்படிங்கிற ஒரு நாளுக்காகவே நேரத்துக்காகவே காத்திருப்பாங்க. சோ அந்த நாள், அந்த குறித்திருந்த நாளுக்காக வெயிட் பண்றாரு. அந்த குறித்திருந்த நாள், அந்த குறித்திருந்த நாள்ல அவங்க என்ன பண்ண போறாரு அப்படின்னா, 11ஆம் வசனத்துல பேதுருவுக்கு ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். அப்ப அந்த குறித்த காலத்துல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஏரோதின் கைனா ஏரோது வந்து அந்த கைக்கு என்ன பண்ணா, அந்த ஏரோது அவருடைய கையினால என்ன பண்ண போறாருன்னா அவளை கொலை செய்ய போறாரு. வாரினால அடிக்க போறாரு, சாட்டையால எடுத்து அடிக்க போறாரு. இயேசுவை என்னெல்லாம் கொடுமை பண்ணாங்களோ அதை பேதுருவா பண்ண போறாங்க. அதுதான் ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இவங்களை எப்படியாவது கெடுக்கணும், இவங்களை அழிச்சிடணும்னு என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் எண்ணம் கொள்வார்கள், சிந்தனையில சிந்திப்பார்கள், அதுக்கப்புறம் செயல் கொண்டு வருவாங்க. சில பேர் செயலால கொண்டு வர முடியலனாலும் இவங்களை எப்படிரா இவங்களை அழிக்கிறது, இவங்களை எப்படிரா இவங்களுக்கு கெடுதல் செய்யறது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு பின்னாடி இருந்து சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிந்திக்கிறதுனா நம்மள அதுவே அவங்களுடைய வேலையா இருக்கும், அதுவே அவங்களுடைய நோக்கமாக இருக்கும், அதுவே அவர்களுடைய கனவா இருக்கும். எப்படியாவது இவங்க அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு ஒரு சிந்திப்பாங்க. இந்த சிந்தனைகளுக்கும் இவர்களுடைய எண்ணங்களுக்கும் இவர்களுடைய ஏரோது ராஜாவுடைய கையுக்கும் விலக்கி காப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து அந்த கதவை திறக்கிறார். அந்த கதவை திறந்துட்டா அவர்கள் வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, காப்பாற்றப்படுவார். சோ எந்த கதவு உங்களை வந்து சில கதவுகள்னால, சில கதவுகள் மூடி இருக்கிறதுனால உங்களை மனிதர்கள் வந்து எப்ப பார்த்தாலும் உங்களை துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களை எப்படியாவது உங்களை அடிச்சு உங்களை காயப்படுத்தி உங்க மனசை அவங்களோட வார்த்தைகள்னால அடித்து உங்களுடைய இருதயத்தை காயப்படுத்தி எப்படா உங்க மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்கணும், உங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னே இருப்பாங்க. அந்த கதவுக்காக தான் நீங்க காத்துட்டு இருக்கீங்க. அந்த கதவு திறக்கப்படணுங்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அந்த கதவு திறக்கப்படுகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில வந்து ஒரு உங்க லைஃப்ல வந்து ஒரே ஒரு கஷ்டம், மனசு கஷ்டம், வாழ்க்கை கஷ்டம், போராட்டமாவே இருக்கு. இதனால அந்த கதவு திறக்கப்படாததுனால பல மனிதர்கள் உங்களை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, உங்களை கேவலப்படுத்துறாங்க, பரியாசம் கிண்டல் பண்ணுகிறார்கள். எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் அவர்கள் வார்த்தைகளால உங்களை வந்து அவங்களை காயப்படுத்தி உங்க இருதயத்தை காயப்படுத்தி ரொம்ப நோகடிக்கிறாங்க. எதனால? ஏதோ ஒரு கதவு உங்க வாழ்க்கையில திறக்கப்படாததின் காரணமாக. அந்த கதவு மேபி பல வருடங்களா திறக்கப்படாமல் இருக்கலாம். அந்த கதவு திறக்கப்படாததின் காரணமாக, அந்த வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதம் திறக்கப்படாததின் காரணமாக மனிதர்கள் உங்களை நோகடிச்சுக்கிட்டே இருக்காங்க, கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதை திறக்கப்படாத காரியத்தை வச்சு, உங்க வாழ்க்கையில நடக்கப்படாத காரியங்களை வச்சு மனிதர்கள் வந்து அதையே சொல்லி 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 காட்டி குத்திக்கிட்டே இருக்காங்க. அதையே சொல்லி சொல்லி காட்டி உங்களை வந்து வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எந்த கதவுனால் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எந்த கதவுனால் வேதனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த கதவு இன்றைக்கு தானாய் திறக்குது. இங்க அப்படிதான் பேதுரு சிறைச்சாலையில இருக்கிறாரு. கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டுறாங்க. போட்ட உடனே அந்த ரெண்டு கைகளும் என்ன பண்ணுதுன்னா, சிறைச்சாலையில ரெண்டு கையையும் என்ன பண்ணிடுறாங்க, சங்கிலியில கட்டிடுறாங்க. இந்த பக்கம் ஒரு சங்கிலி, அந்த பக்கம் ஒரு சங்கிலி போட்டு கட்டுறாரு. அவர் படுத்திருக்கிறாரு. படுத்திருக்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 7 அதே வசனத்துல நாளுக்கு முந்தின பேதுரு நாள் நாத்திலே பேதுரு 2 சங்கிலியினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். நடுவுல பேதுரு படுத்திருக்கிறாரு, இந்த பக்கம் ஒரு சேவகர், இந்த பக்கம் ஒரு சேவகர், ரெண்டு சேவகர் ரெண்டு பேரும் படுத்திருக்கிறாங்க. எதுக்காக இவர் தப்பிச்சு ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக சங்கிலி வேற கட்டியிருக்கிறாங்க. அதையும் மீறி இவன் தப்பிச்சு போயிருவான் அப்படிங்கிறதுக்காக சங்கிலி வேற கட்டியிருக்காங்க. அதையும் மீறி ரெண்டு கையினால சங்கிலிய கட்டப்பட்டிருக்கு. இரண்டு சேவகர்கள். இதெல்லாம் தாண்டி பேதுருவை ஒருத்தர் காப்பாத்துறாரு. யாருன்னா இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வந்து ஒரு தூதனை அனுப்பி காப்பாத்துறாரு. எப்படின்னு பார்க்கலாம். 7ஆம் வசனத்துல, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். கதவுகள்லாம் மூடி இருக்கு, எல்லா கதவும் மூடி இருக்கு. சொல்ல பாத்தீங்கன்னா அங்க வசனத்தை அப்படியே படிச்சுட்டே போனோம்னா முதல் கதவு, இரண்டாம் கதவு, மூன்றாம் கதவு, மூணு கதவு தாண்டி தான் உள்ள போட்டிருக்கிறாங்க. இவரை காப்பாத்தணும் அப்படின்னா 3 கதவை தாண்டி தான் போகணும்.
அது மாதிரி உங்க லைஃப்ல சில கதவுகள் வந்து இதை தாண்டி இதை தாண்டி இதை தாண்டி போய் தான் உங்க வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கீங்க. ஸோ 3 கதவை தாண்டி தான் இவரை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் தாண்டி, ஆனா அந்த 3 கதவுமே உடைக்கல. 3 கதையுமே அவர் வந்து 3 கதவுமே உடைக்கல. உடைக்காம நேரா போய் தூதன் போறார். தூதன் போய் நிக்கிறார். நின்னோன்னே அந்த இடம் ஃபுல்லா வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த இடம் ஃபுல்லா வெளிச்சம் பிரகாசி, அவ்வளவு வெளிச்சத்திலையும் பக்கத்துல இருந்த 2 சேவர்களும் என்ன பண்ணல, எந்திரிக்கல. அவ்வளவு பிரகாசமா இருக்கு அந்த இடம் ஃபுல்லா. 2 சேவர்களும் அவங்களால எழுந்திரிக்கல. அந்த அளவுக்கு அவங்கள வந்து ஒரு தூக்க மயக்கத்தை கொடுத்து அந்த தூதன் அவங்கள தூங்க வச்சுட்டு அவ்வளவு பிரகாசம் இருக்கு. அந்த பிரகாசத்தை இப்ப நம்ம லைட்டா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது சுவிட்சு லைட்டு போட்டாலே நம்ம கண்ணு ஒரு மாதிரி ஒரு கூசனமா இருக்கும், நமக்கு முழிப்பு வரும்ல. ஆனா அந்த லைட் வெளிச்சத்துக்கே நமக்கு முழிப்பு வருது, பிரகாசம். ஆனா இங்க ஒரு தேவதூதர் வந்து நிக்கிறான். அப்ப எவ்வளவு பிரகாசமா எவ்வளவு ஷைனிங்கா இருக்கும். அந்த ஒரு சன்லைட்டை தாண்டி இல்ல, சன் வெறும் லைட்டுக்கே நம்ம கூசுதுன்னா, அப்ப சன்னு வந்து லைட்டு நம்ம கண்ணு மேல பட்டுச்சுன்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கப்ப கண்ணு சூரியன் லைட்டு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அவ்வளவு எவ்வளவு இருக்கும். அதை தாண்டிலும் பிரகாசமா இருந்தது அந்த தூதர்களுடைய வெளிச்சம்லாம். சோ அந்த வெளிச்சத்துல கூட அவங்களால எந்திரிக்க முடியாத அளவுக்கு அவங்கள வந்து தூங்க வச்சிடறாரு. அந்த 2 சேவர்களை தூங்க வச்சுட்டு என்ன பண்றாரு, அவர் பேதுருவை விழாவிலே தட்டி சீக்கிரமா எழுந்துரு அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்க, அந்த கூட்டிட்டு போறாரு. சங்கிலி கூட்டிட்டு போன உடனே விழாவிலே தட்டி சீக்கிரமா எழுந்துரு அப்படின்றாரு. என்று அவனை எழுப்பினார். உடனே அவர் என்ன பண்றாரு, சொன்ன உடனே என்ன பண்றாரு, அந்த தேவதூதன் சொன்ன உடனே சங்கிலிகள் அழுந்துருது. உடனே சீக்கிரமா எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு தட்டி எழுப்புனோடனே அவனை எழுப்பினான். எழும்பினோடனே அவர் என்ன பண்றாரு, பேதுரு எழுந்திருச்சுறாரு. சில வேளைகள்ல நம்ம பண்ண வேண்டிய காரியங்கள் ஒண்ணு எல்லாத்தையுமே இயேசு கிறிஸ்து பண்ண மாட்டாரு. நம்ம இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, தட்டி எழுப்புவாரு, இதுதான் பண்ணுவார். நம்மளுடைய வேலை எழுந்திருக்கணும், சீக்கிரமா எழுந்துருன்னு தான் சொல்லுவாரே தவிர, சொல்லுவார் வார்த்தைகளால யூஸ், வார்த்தையை கொடுப்பாரே தவிர அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி நம்ம தான் என்ன பண்ணும், வேலையை பண்ணும். எழுந்துருங்கிறதுனால நம்ம அவரை வந்து அவரால் என்ன பண்ண முடியும், எழுப்பவும் முடியாது. எழுந்துரு அப்படின்னா அவரால் எழுந்திரிக்க சொல்றவருக்கு, சங்கிலியை தானா அறுக்க சொல்றவருக்கு அந்த பேதுருவை அப்படியே எழுப்ப முடியாதா? எழுப்ப முடியும். பட் ஆனா ஏன் எழுப்பல? நம்மள எழும்ப சொல்றாரு. நம்மளுக்குன்னு ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை? அவர் சொல்றத செய்யற வேலை. இயேசு கிறிஸ்து சொல்றத என்ன வார்த்தை கொடுக்குறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வேலை. அந்த வேலை இருக்கு. அந்த வேலையை நம்ம தான் செய்யணும். சோ அததான் சொல்றாரு, சீக்கிரமா பேத்து தேவதூதன் விழாவிலே தட்டி சீக்கிரமா எழுந்துரு அப்படின்றாரு. எழுந்துருன்னு சொன்னோடனே அவன் என்ன பண்றான், எழுந்துறான். எழுந்துறோடனே உடனே எழுந்த உடனே அவருடைய உடனே அவனுடைய சங்கிலிகள்லாம் கைகள்ல இருந்து உடனே, அதான் இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தையை கேட்ட உடனே அவன் கையில இருந்த கட்டுகள், கையில கட்டிருந்த அந்த சங்கிலிகள்லாம் என்ன பண்ணுது, உடைஞ்சிருது, கீழே விழுந்துருது. சங்கிலிகள்லாம் சாரி உடையல, அவன் கையில இருந்து விழுந்தது, விழுந்துருச்சு, உடையல. அப்படியே அந்த சங்கிலிகள்லாம் அப்படியே விழுகுது. யாரோ கழட்டு, அவரும் கலட்டல, தேவதூதனும் கலட்டல, அதுவே ஆட்டோமேட்டிக்கா விழுகுது. எப்ப நாம இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்கும் பொழுது, கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது, நம்ம வாழ்க்கையில நடக்க வேண்டிய, நம்மளை கட்டி வச்சிருக்க சில காரியங்கள், நம்ம வாழ்க்கையில முன்னேற விடாம படிக்கு சில காரியங்கள் நம்மளை வந்து அப்படியே கட்டி ஒரு மாதிரி ஒரே இடத்துல புடிச்சு வச்சிருக்கோம். அந்த புடிச்சு வச்சிருக்க காரியங்கள்லாம் தானா விழுகணும் அப்படின்னா நம்ம இயேசு கிறிஸ்து சொல்ற காரியங்களுக்கு, இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படியணும், செய்யணும். அவர் சொல்றதை நம்ம செய்யணும். சோ அவர் செஞ்ச உடனே என்ன பண்ணுது, சங்கிலி கையில இருந்த சங்கிலி விழுகுது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம 10ஆம் வசனத்துல படிச்சது போல இரும்பு கதவு, அதுவும் இரும்புனால செஞ்ச கதவு, மரத்தினால செஞ்ச கதவு இல்லைங்க, இரும்புனால செஞ்ச கதவு. அந்த இரும்புனால கதவு செஞ்ச கதவு தானா திறக்குது. இப்ப நம்ம சிஸ்டம், ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் எப்படி நம்ம போய் நின்னோம்னா, மால்ல எல்லாம் போய் நின்னோம்னா என்ன ஆகும், போய் நின்னா கதவு திறக்கும், சிங்க்ல போய் கை நீட்டோம்னா தண்ணி வரும். இதெல்லாம் வந்து நம்ம பைபிள்ல இருந்து இது நடந்ததுதான். பைபிள் அந்த காலத்திலேயே நடந்திருக்கு. போய் நிக்கிறாங்க, கதவு அது மரத்தினால செஞ்ச கதவல்ல, இல்ல கண்ணாடினால செஞ்ச கதவல்ல, இரும்புனால செஞ்ச கதவு. அந்த இரும்புனால செஞ்ச கதவே அவங்க போய் நின்னோன்னா ஆட்டோமேட்டிக்கா திறக்குது, தானாய் திறக்குது, ஆட்டோமேட்டிக் ஓப்பன். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி கொண்டு வந்துட்டாரு அந்த தேவதூதன் இவங்களுக்கு, இவனுக்காக, பேதுருக்காக. சோ எந்தெந்த கதவை, எந்த கதவு உங்களால திறக்க முடியல, எந்த கதவு திறப்பதற்காக நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, பிரச்சனை வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்காக அங்கேயும் இங்கேயும் ஓடி இந்த கதவு எப்படியா திறக்கணும், என் வாழ்க்கையில இந்த கதவு மட்டும் திறந்துச்சுன்னா, இந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா என் வாழ்க்கை ரொம்ப ஓங்கி நிற்கும், மேலோங்கி நிற்கும், மேன்மையாகும், எங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவுக்காக நீங்க அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல மனுஷனுடைய சிபாரிசு, மனுஷனுடைய ஹெல்ப்புக்காக நீங்க போயிடிக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் இல்லாம ஆண்டவரே வந்து இன்றைக்கு தானாய் உங்க கதவை திறக்க போயிற. எந்த கதவு உங்களை வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோ அதே கதவை தானா, எந்த கதவுக்காக நீங்க கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ, மனுஷனுடைய ஹெல்ப்பு, மனுஷனுடைய சிபாரிசெல்லாம் தேடி போய் கொண்டிருக்கீங்களோ, அந்த கதவை இன்றைக்கு இயேசு கிறிஸ்து தானாய் திறக்க வைக்கிறார். மனுஷனால் அல்ல, மனுஷன் கொடுத்த மனுஷனுடைய உதவியினால் அல்ல, மனுஷனுடைய சிபாரிசுனால அந்த கதவை திறக்கல, தேவனுடைய அன்பினால, இயேசு கிறிஸ்துவின் அன்பினால, இயேசு கிறிஸ்து உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பினால அந்த கதவு இன்றைக்கு தானாய் திறக்கும். இயேசு கிறிஸ்துவின் மூலமா இன்றைக்கு அந்த கதவு தானாய் திறந்து, அந்த கதவு திறப்பதன் மூலமா உங்க வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அதிசயங்கள், அற்புதங்கள் நடக்கப்பட்டு, எதில் அந்த கதவு திறக்காதனால உங்களெல்லாம் உங்களை பார்த்து நிறைய பேர் கேலி செய்யறாங்க, கிண்டல் செய்யறாங்க, இல்ல உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, எப்படா சான்ஸ் கிடைக்கும் அவங்கள குத்தலாம், நொறுக்கலாம். ஈவன் கூட ஈவன் உங்களுடைய உறவினர்களே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கதவு திறக்காதனால அதையே வச்சு உங்களை என்ன பண்ணுவாங்க, ஏளனம் செய்வார்கள், அசிங்கப்படுத்துவார்கள், எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துவார்கள். இது எல்லாவற்றையும் அந்த கதவை திறந்து இது எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறார். இந்த கதவு திறப்பதன் மூலமாக உங்களுடைய அசிங்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள், இல்ல யாராவது உங்க மேல உங்களை அடிக்கணும், உங்களை எப்படியாவது துன்புறுத்தணும், உங்களை கொலை பண்ணணும், உங்களை சாகடிக்கணும், நீங்க அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்களா, அதுக்கெல்லாம் தப்பு வைக்கும்படியாக அந்த கதவை திறந்து அதன் மூலமாய் இதற்கெல்லாம் விலக்கி பாதுகாக்கிறார். இன்னைக்கு அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு உங்க இடத்துல வந்திருக்கிறாரு.
எந்த கதவுக்காக நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த கதவு இன்றைக்கு தானாய் திறந்து அதனால நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போகி கழிந்து விலகி இனிமே உங்க வாழ்க்கையில ஜெயமும் வெற்றியும் மட்டுமே வரும். எதனால? இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் திறக்க போகிற கதவுனால. இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் தானாய் கதவுகளை திறக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறது என்ன அப்படின்னா, கீழ்ப்படுகிறதுனா இந்த வேதத்துக்கு நாம் வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டும். அவற்றை நாம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் மேல அன்பா இருக்கணும். அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதை செய்யும் பொழுது நம்மை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த கதவை தானாய் திறந்து அந்த கஷ்டங்கள், அந்த திறக்கப்படாத கதவினால் வந்த அவமான நிந்தை, மனிதர்களுடைய ஏளன பேச்சுக்களை விலக்கி போடுகிற கர்த்தர் இன்றைக்கு உங்ககிட்ட வந்து உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஜெபிப்போமா? ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஏசப்பா, அப்பா, எங்க வாழ்க்கையில அப்பா இந்த பிள்ளை, இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்த கதவெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறோ, எந்த கதவுகள் அவர்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு, வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு, அவங்களை எரிச்சல் படுத்திக்கிட்டு இருக்கு, அவங்கள மனசு நோகடிச்சிட்டு இருக்கு, அவங்களோட இருதயம் ரொம்ப புண்ணாக்கி கொண்டிருக்கு, எந்த கதவுனால அவங்களுடைய இருதயம் கடினப்பட்டுக்கிட்டு இருக்கு, அவங்க மனசு ரொம்ப வேதனை ஆகி செத்து போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வைக்குதோ, எந்த கதவு அப்படிலாம் யோசிக்க வைக்குதோ, இனிமே இந்த வாழ்க்கை வேண்டாம், இந்த வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதனால அவங்க எந்த கதவுனால, எந்த அடைக்கப்பட்டிருக்கிற கதவுனால அவர்கள் அப்படி நினைச்சுக்கிட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அந்த கதவை நீங்க தானாய் திறக்க வைக்க போறதுக்காக எமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்ததாமே இந்த வார்த்தைகளை இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஆமென். கர்த்ததாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற, உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற, உங்க மனசை நோகடிச்சு கொண்டிருக்கிற அந்த கதவை அழகு மடைச்சு கொண்டிருக்கிற அந்த அடைக்கப்பட்டிருக்கிற அந்த கதவை திறந்து கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதித்து உங்களை வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு அந்த பிரச்சனையினால் உண்டான அவமானத்தை கர்த்தர் உங்களை தீர்க்க வைப்பார். கர்த்தர் தாமே இந்த ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.